அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து பெரிய பிரச்சனைகளும் சிறிய செலவை தீர்க்கும் மிக மிக எளிமையான பரிகாரங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஒருவர் ஜாதகத்தில் ராகுவுக்கும் கேதுவுக்கும் இடையில் எந்த கிரகமும் இல்லாமல் இருந்தால் அந்த ஜாதகம் கால சர்ப்பதோஷம் ஜாதகம் ஆகும். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைய பெற்றவர்கள் கால சர்ப்பதோஷ பரிகாரம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் காரிய தடைகள், திருமண தடைகள், புத்திர தோஷங்கள், இன்னும் பல பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். காலசர்ப்ப தோஷம் ராகு தசை உள்ளவர்கள், கேது தசை நடப்பவர்கள், லக்னத்திற்கு இரண்டில் ராகு அல்லது கேது, லக்னத்திற்கு எட்டில் கேது அல்லது ராகு உள்ளவர்களுக்கு சர்ப்பதோஷ பரிகாரம் செய்தால் மட்டுமே வாழ்க்கையில் நன்மைகள் அடையலாம். இந்த தோஷத்துக்கு எளிய செலவில் பரிகாரம் செய்ய தமிழ்நாட்டில் புதுக்கோட்டை மாவட்டம் பேரையூர் என்ற ஊரில் பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்ட சிறப்புமிக்க பிள்ளை பேறு வழங்கும் நாகநாத சிவன் கோயில் உள்ளது. அந்த திருத்தலத்தில் சர்ப்பதோஷ பரிகாரங்களுக்கான ரிஷபரூடனாக காட்சி தருகிறார்கள் ராகுவும் கேதுவும். இத்திருத்தலத்திற்கு சென்று அங்குள்ள குளத்தில் நீராட வேண்டும். நீராடிய பிறகு ஈர உடைகளை கால் வழியாக கழற்றி அங்கேயே போட வேண்டும். தலைக்கு மேல் ஈர ஆடைகளை கொண்டு வரக்கூடாது. அதன் பிறகு இக்கோயிலில் காட்சி தரும் ரிஷப ரூடருக்கு அபிஷேகம் செய்து பரிகாரம் செய்து தோஷம் நீக்கி நன்மை அடையலாம். திருக்கோயிலினுடைய முகவரி நாகநாத சிவன் கோயில், பேரையூர், சிவபுரம். சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் பத்தரை மணிக்கு ராகு காலத்தில் செல்ல வேண்டும். புதுக்கோட்டையிலிருந்து நமன சமுத்திரம் வழியாக பொன்னமராவதி செல்லும் வழியில் பத்தாவது கிலோமீட்டரில் பேரையூர் உள்ளது. அது மட்டுமில்லாமல் கிரக தோஷத்தில் பிறந்தவர்கள் நீண்ட ஆயுளின் வாழ ஆன்மா கண்ணுக்கு தெரியாது. ஆன்மாவை உணரவும் வேண்டும் என்று இறைவன் மீது நம்பிக்கை வேண்டும். அறிவியலில் நாம் எவ்வளவு உயர்ந்தாலும் இறைவன் நம்மை விட பல மடங்கு உயர்ந்தவன். ஜாதகத்தால் வரும் தோஷம் ஒருபுறம் இருந்தாலும் ஒருவருக்கு இருக்கும் ஆணவத்தால் பலவித தோஷங்கள் அவரது குடும்பத்தை வந்து ஒட்டிக்கொள்ளும். கையளவு மனதின் கடலளவு ஆசைகள். இதில் பொய்யும் மெய்யும் கலந்துள்ள விவரம் அவரவர்களுக்கு மட்டுமே தெரியும். மெய்மையை மட்டும் வாழ்க்கையில் கடைபிடிப்பவர்கள் முதலில் கஷ்டத்தை அடைந்து பின்பு அதிகமான நன்மைகளை அடைவார்கள். மெய் அன்பர்களையும் உண்மையான நண்பர்களையும் அடைந்து வாழ்வார்கள். பொய்யை மட்டும் வாழ்க்கை மூலதனமாக கடைபிடிப்பவர்கள் தன்னை சுற்றிலும் பொய்யானவர்களை அடைந்து அவஸ்தைப்படுவார்கள். இதற்கெல்லாம் காரணம் முற்பயில் முற்புறவியில் செய்த தீய வினைகளால் ஏற்படும் தோஷங்களாகும். வாழ்க்கையில் ஆரம்பம் முதல் கடைசி வரை நல்வாழ்க்கை வாழ்பவர்கள் சென்ற பிறவியில் நன்மையே செய்தவர்கள் என்பதை நாம் உணர வேண்டும். ஒவ்வொருவரும் வாழ்வில் கர்ம வினையில் ஏற்படும் கடுமையான தோஷங்களாலும் வாழ்வில் கடுமையான பிரச்சனைகள், குடும்பத்தில் நேரக்கூடிய எல்லா விஷயங்களும் துன்பம் துயரம் கொண்டு இருக்கும். இப்படிப்பட்ட துன்பங்களை உலகில் சராசரியாக எழுபது சதவீதம் பேர் அனுபவிக்கிறார்கள். இவ்வாறு கர்ம வினையால் ஏற்படுகின்ற அனைத்து தோஷங்களையும் எளிய பரிகாரம் வாயிலாக விலகி மகிழ்ச்சியாக வாழலாம். கர்மாவால் ஏற்படும் அனைத்து தோஷங்களுக்கும், நவகிரகத்தில் ஏற்படக்கூடிய அனைத்து தோஷங்களையும் விலக ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், பரிகாரம் தேட வேண்டும் என்பதில்லை. அன்னதானம் ஒன்றே அனைத்து தோஷங்களையும் விலக்க சிறந்த பரிகாரம். பசியால் வாடுபவருக்கு, ஏழை எளியவருக்கு அன்னதானம் கொடுத்தால் அந்த அன்னதானத்தை பெற்றவர்கள் அடிமனதிலிருந்து வாழ்த்துவார்கள். அவர்களது வாழ்த்து அனைத்து தோஷங்களிலிருந்தும் நம்மை விடுபட வைக்கும். ஐயன் திருவள்ளுவர் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே அன்னதானத்தை பற்றி தெளிவாக அறிவுறுத்தியுள்ளார். அன்னார் அரிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள் வைப்பழி. எதுவுமே இல்லாத ஏழையின் கொடிய பசியை அன்னதானம் மூலம் போக்குபவர்களுக்கு அனைத்து தோஷங்களும் விலகும். கர்மாவை வெல்லலாம். பிறவி பெருங்கடலை நீந்தி இறைவனடி சேரலாம். நம் சந்ததியினர் நல்வாழ்வு கிட்டும்.